தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
இன்னும் சொல்லப்போனால் நான் சட்டமன்றத்தில் பேசும்போது எப்படி பேசுவேன் அப்படின்னாக்கி அம்மாவுக்கு தெரியும். இப்போ எதிர்கட்சியாக இருக்கும்போது, ஆளுங்கட்சியாக இருக்கும்போது நான் அதிகம் பேச்சு வர பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்காது. எதிர்கட்சியாக இருக்கனால எப்படி பேசுவோம் அப்படின்னா, நான் எனக்கு திட்டங்கள் நிறைய வேணும் அப்படின்னாக்கி முதலமைச்சர் முதல்ல செஞ்ச காரியங்களுக்கெல்லாம் நன்றி சொல்லுவோம் முதல்ல முதலமைச்சர். ஏன்னா அவர் காரியங்கள் எனக்கு நிறைய செஞ்சுருந்துருக்காரு, பத்திரிகைகளோட பேசுகிறாங்க. என்னுடைய தொகுதிக்கு நான் காலேஜ் கேட்டேன் கொடுத்தாங்க, ரோட்ஸ் கேட்டேன், பாலங்கள் கேட்டேன் கொடுத்தேன். எப்பொழுதுமே அவர் நன்றி சொல்கிறது அவர் ஒரு மரபும் கூட, தமிழருடைய மரபும் கூட. அது மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மனுவில் பார்த்தீங்கன்னா முதல்ல ஒரு ரெண்டு மூணு லைன் மத்திய அரசு இதை செய்திருக்கிறது, எங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அது பிறகு இதை எங்களுக்கு செய்து தர வேண்டும் என்று நாங்கள் சொல்லியிருக்கிறோம். முதல் இதே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதில் அப்படி எழுதலை, நான் சொன்னது என்னென்னா, வட வட இந்தியான்னு சொல்லலை, சப்பாத்தி புரோட்டாவுக்கு மட்டும் வரி குறைச்சிருக்கீங்க, இட்லிக்கும் தோசைக்கும் ஏன் குறைக்கல, அதுக்கு நன்றி சொல்லிட்டாங்க. ஏன்னா ஏன்னா இப்போ நம்மளும் சப்பாத்தி புரோட்டா நிறைய சாப்பிட்றோம், ராத்திரி எல்லாரும் புரோட்டா தான் சாப்பிட்றாங்க. புரோட்டா சிக்கன் இல்லாமல் யாரும் இல்லை, முருகானந்தம் வெட்டு வெட்டுன்னு வெட்டுவாரு. அதனால சொன்னது உண்மையிலேயே அது உண்மையிலே நியாயமான விஷயம்தான். புரோட்டாக்கும் சப்பாத்திக்கும் வரி கிடையாது, ஆனால் நமக்கு மட்டும் ஏன் வரின்னாக்கி அது இப்போ சூழ்நிலை அது கொஞ்சம் அது நல்ல நியாயமான ஒரு கேள்வி தான். ஆனால் ஏற்கனவே நம்மளுடைய மாண்புமிகு நிதியமைச்சர் அவர்கள் வந்து சென்னையில் இருக்கும்போது வந்து பார்த்தாங்க, அதில் கோரிக்கையெல்லாம் வச்சுருந்தாங்க. அதன் பிறகு அடுத்த இது பார்த்தீங்கன்னா ஒரு மா அண்ணன் துளசிமணி அண்ணன் இருந்தாங்க, அவங்க போயிட்டாங்கன்னு தெரியல. துளசிமணி அண்ணன் அவர் சொல்ல அவருடைய அவருடைய கோரிக்கை என்ன, சில்லறையாக வாங்கினாக்கி அவங்களுக்கு வந்து வரி போடுறீங்க, ஆனால் இருபத்தஞ்சு கிலோவுக்கு மொ மொத்தமாக இருந்தாக்கி அவங்களுக்கு வரி போட மாட்டேங்கிறீங்க அப்படின்னா, அன்னைக்கு ஏற்கனவே இதை டிஸ்கஸ் பண்ணோம். அன்னைக்கு நிதியமைச்சர்கிட்ட அன்றைக்கே நாங்கள் வந்து இதை டிஸ்கஸ் பண்ணோம். ஆனால் இப்போ அடுத்த பதினொன்றாம் தேதி இங்கே வருவாங்க கோயம்புத்தூருக்கு, உங்களுக்கு இங்கே சந்திக்கலாம், இல்லை வாய்ப்பு இல்லைன்னா டெல்லியில் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு நான் வாங்கி தரேன், வந்து பார்த்துட்டு அதை கண்டிப்பாக உங்களுக்கு செஞ்சு தருவதற்கு நான் இது பண்ணுறேன். அதுமாதிரி டெக்ஸ்டைல் பாலிஸ்டரை பொறுத்த மட்டும் இப்போ வந்து ஏற்கனவே இந்த பாலிஸ்டில் வரியை குறைச்சிருக்கீங்க, ரெண்டு லைன் ஏற்கனவே சொன்னாங்க, அதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஆனால் சிறு குழந்தைகள் படுக்கிறதுக்கு தலையணைக்கும் பெட்டுக்கும் பெட்டுக்கும் அதுக்கு இருபத்தஞ்சி சதவீதம் வட்டி போடுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கு. அதுவும் உள்ள நியாயமான இதுதான். அது மாதிரி அச்சு பணியை பொறுத்த மட்டும் அதுவும் டேக்ஸ் போட்டிருக்காங்க, அதையும் நீங்கள் வந்து குறைச்சி தரணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. இதெல்லாம் வந்து மத்திய அரசுடைய சம்மந்தப்பட்டது. அப்புறம் ரயில்வே பொறுத்த மட்டும் ரெண்டு பேர் ஸ்டாப் கேட்டிருக்காங்க, ரயில்வே ஸ்டாப் ஸ்டாப் கேட்டிருக்காங்க. ஒளிரும் ஈரோடு அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க அன்னைக்கு,
அந்த ஆல்ரெடி இருக்கிற வந்து எப்படி நியூ டெக்னாலஜி படிங்க சார்.
இருக்கிறத நீங்கள் வந்து அதை
ஒசூர்
நியூ டெக்னாலஜி மாதிரி அது வந்து நம்ம ரயில்வே துறை அது கண்டிப்பாக நிச்சயமாக இன்றைக்கே இன்றைக்கே நாளைக்கே வந்து கடிதம் எழுதி அதுக்கான ஏற்பாடுகளை கண்டிப்பாக உங்களுக்கு அது மாதிரி செஞ்சு தருவோம். அது சோலார்
ஸ்கூல் ஸ்கூல் கேந்திரிய வித்யாலயா ஸ்கூல்.
கேந்திர வித்யாலயா ஸ்கூலை பொறுத்த மட்டும் எப்படின்னா, தமிழ்நாடு அரசாங்கம் ஒரு பாலிசி வச்சுருக்காங்க. நவோதயா ஸ்கூல், கேந்திரியா ஸ்கூல் தமிழ்நாட்டில் வந்து நாங்கள் கொடுக்க மாட்டோம்னு பாலிசி வச்சுருக்கோம் அப்படின்னு.
தம்பி தூக்காதீங்க.
ஏன் அப்படின்னா எல்லாரும் ஹிந்தி படிச்சிருவாங்க, அது ஹிந்தி மட்டும்தான் சொல்லிக் கொடுக்காங்க அப்படின்னு அவங்களுடைய தமிழ்நாடு அரசாங்கம் ஒரு ஒரு தவறான ஒரு முன்னுதாரணத்தை வச்சுருக்காங்க.
என்ன சைடில் அந்த பக்கம் பார்த்து.
நம்ம அம்மா சரஸ்வதி அம்மா கூட அஞ்சு ஏக்கர் இடம் வாங்கி கொடுத்து அப்படின்னா இடம் வாங்கி இடம் வாங்கி தனியாகவே அவங்க வந்து அப்ளை பண்ணால் கூட அதுக்கு இன்னும் கலெக்டர் வந்து பெர்மிஷன் தரல. கேந்திர வித்யாலயா அப்ளை பண்ணணும்னா இங்கே உள்ள மாவட்ட கலெக்டர் வந்து அப்ளை பண்ணணும். மாவட்ட கலெக்டர் அப்ளை பண்ணால் தான், இவங்க அப்ளை பண்ணால் தான் மத்திய அமைச்சர் அதை அனுமதி தர முடியும். ஏன்னா இதே இஷ்யூ வந்து திருநெல்வேலியில் ஏன் தொகுதியிலே கேட்டு போகும்போது தர்மேந்திர பிரதான் மந்திரியாக இருந்தார். அப்போ ஒரு நாள் அங்கெல்லாம் சிஎம்ஐ சந்தித்து பேசணும். அப்போ சிஎம் என்ன சொன்னால் நாங்கள் தர்றேன் அப்படின்ட்டாங்க. சிஎம் கொஞ்சம் ஃப்ளெக்சிபிலிட்டியாக தான் இருப்பாங்க போல இருக்கு. ஆனால் வந்து அதிகாரிகள் ஆட்சி தான் இப்போ நடக்குது. நம்ம இங்கே அதெல்லாம் சொல்லக்கூடாது. அதனால வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா கலெக்டர் வந்து அப்ளை பண்ணாமலே அப்படியே விட்டார். சரி சரிம்பாங்க, நம்ம போய் கேட்கும்போது முடியாதுன்னு சொல்ல மாட்டாங்க. அதனால கேந்திர வித்யாலயா ஸ்கூலை பொறுத்த மட்டும் நமது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு சில மாற்றங்கள் என்னென்னங்க இதை பற்றி நான் சொல்லக்கூடாதுன்னா எல்லாருமே ஒவ்வொரு கட்சியில் இருக்காங்க. அவர் அகமது மாமா வேறு செருப்புக்கு தோரணம் காமிச்சிருக்காரு, அவர் திமுகவில் இருக்கார். அதனால வந்து மாற்றங்கள் வந்து என்னாக்கி மாற்றங்கள் வறுமை ஆனால் உங்களுக்கு ரொம்ப ஈஸி. எனக்கு இங்கே மட்டும் இல்லை, ஒவ்வொரு தொகுதியிலும் கேந்திர வித்யாலயா ஸ்கூல் கொண்டு வருவோம், நவோதயா ஸ்கூல் கொண்டு வருவோம். ஏன்னா ஃபீஸ் கம்மி, அந்த டீச்சர்ஸ் நல்லா இருப்பாங்க, நல்லா சொல்லிக் கொடுப்பாங்க. இது எல்லா டீச்சர்ஸும் எல்லா வசதியும் அங்கே கேந்திர வித்யாலயா இருக்கும். பஸ்ஸில் கூட்டிகிட்டு போயிடுவாங்க. தலைவர்கிட்ட முருகானந்தத்தையோ அல்லது ஜி கே நாகராஜன் இருக்காங்க, இவங்கள்ட்ட சொன்னீங்கன்னா பழனி அண்ணனுங்க எங்கே இருக்காரு, அல்ல ராஜேஷ், யார்கிட்ட சொன்னாலும் சரி உடனடியாக மத்திய அரசை பொறுத்த மட்டும் உங்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் ஈரோடு பகுதி மக்களுக்கு எனக்கும் இந்த ஊரில் ஒரு பங்கு இருக்குங்கிற உணர்வோடு இருந்து உங்களுக்கு நான் செய்து என்பது நேரத்தில் தெரிவித்து கொண்டு இன்னும் குறைகளும் இருக்குது, அது அப்புறமா கூட டைம் ஆயிடுச்சு. அதனால் இன்னொரு நாள் சந்தர்ப்பத்தில் நம்மெல்லாம் இனி அடி இறைவனுடைய புண்ணியத்தால் அடிக்கடி நாமெல்லாம் சந்தித்து ஒரு நல்ல நண்பர்களாக நல்ல உறவினர்களாக இருந்து இந்த பகுதி மக்களுக்கு தொடர்ந்து பணியாற்றுவதற்கு நானும் உங்களோடு இருந்து உதவி செய்வேன் என்பது நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு நமது ராஜமாணிக்கம் ரவிச்சந்திரன், முருகானந்தம், அவர் ஏற்கனவே பழைய ஏடிஎம்கே தான். ஏடிஎம்கே இப்போ இல்லையா? அரசியல் இல்லை, கட்சி தானே.
எம்எல்ஏ கூட இருப்பார் காணோம். எம்எல்ஏ கூட இருப்பாரு.
இல்லை, இதுல வந்து அரசியலை நான் சொல்லலை.